Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் Rajini மக்கள் மன்றம் தேர்தலில் போட்டியிடாது என்று அறிவித்திருக்கிறார். இது ஏற்கனவே அவர் அறிவித்த ஒரு நிலைப்பாடுதான். ஆனாலும் புதிதாக ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். தமிழகத்திற்கு தண்ணீர் தரக்கூடியவர்கள் யார் என்று நம்புகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கலாம் என்று வழிகாட்டியிருக்கிறார். அத்துடன் மக்கள் மன்றத்தினுடைய கொடியை எந்த கட்சியும் அல்லது எந்த கூட்டணியும் பயன்படுத்தக்கூடாது என்றும் அதிலே அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக தெரிகிறது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்பது புதிய தகவல் அல்ல, ஏற்கனவே அறிவித்த ஒன்று. ஆகவே இதில் அதிர்ச்சி அடைவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் அவர் தன்னுடைய ரசிகர்களுக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தந்ததாக தெரியவில்லை. ஏனென்றால் தண்ணீர் யாரால் தர முடியும் என்று நம்புகிறீர்களோ என அவர் கூறியிருப்பது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான ஒரு போட்டியாக அவர் கருதி சொல்லியிருக்கிறாரா, அல்லது தமிழக கட்சிகளை மனதிலே வைத்து அவர் கூறியிருக்கிறாரா என்று புரியவில்லை. எனவே ரசிகர்களுக்கு ஒரு குழப்பமான வழிகாட்டுதலை தந்திருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். எப்படி இருந்தாலும் இந்த அறிவிப்பு தமிழக அரசியலில் தற்போதுள்ள சூழலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பது என்னுடைய கருத்து. திமுக மற்றும் திமுக தலைமையிலான கூட்டணி வலிமையாக இருப்பதுதான் அதற்கு காரணம். நடிகர் கமல்ஹாசன் போன்றவர்கள் கவன ஈர்ப்புக்காக திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். திமுக கூட்டணியில் யார் யாரை சேர்த்துக் கொள்வது என்பது குறித்து திமுக தலைமைதான் முடிவு செய்யும். பொறுத்திருந்து பார்ப்போம்.